Cinema உலகத்தின் ஜாம்பவான் மறைஞ்சிட்டாரு, எங்கள் ஐயா மறைஞ்சிட்டாரு. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க குடும்பத்தில் நான் ஒருத்தன். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஜாம்பவான் ரொம்ப நேற்றே எனக்கு நைட்டு கேள்விப்பட்டேன். ரொம்ப
Taste Daily. Taste the Daily.
கஷ்டமாக இருந்தது. என் சினிமா உலகத்தில், இசை உலகத்தில் பாட்ஷான்னு ஒரு பெரிய படம் எடுத்து அதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அந்த பாட்ஷா படத்தால் எனக்கு இன்னும் ஒரு நல்ல பேரை வாங்கி இன்னும் இந்த சினிமா உலகத்தில் நல்ல பேரோடு இருக்கிறேன்னா அதுக்கு எங்கள் ஐயா தான் காரணம். எங்கள் ஐயா அந்த பாட்ஷா மட்டும் இல்லை, நிறைய 6-7 படம் கம்பெனிக்கு செஞ்சுருக்கேன். அந்த குடும்பத்தில் நான் ஒருத்தன். அவர் மறைவுக்கு குடும்பத்துக்கு ஆழ்ந்த, ஐயாவுடைய குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்து கொண்டு அவர் ஆத்மா சாந்தி அடைய எல்லா வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன்.
ஆர்எம் வீரப்பன் சாரோட ஜேர்னி எல்லாருக்குமே தெரியும், எவ்வளோ பெரிய ஒரு ஜாம்பவான்னு. அவரோட ப்ரொடக்ஷனில் எனக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லைனாலும் சத்யஜோதி ஃபிலிம்ஸில் என்னோட கெரியரில் ஒரு முக்கியமான ஒரு படம் எம்டன் மகன் தியாகராஜன் சாரோட ப்ரொடக்ஷனில் நான் பண்ணியிருக்கேன். ஸோ என்றைக்குமே வந்துட்டு சத்யஜோதி ஃபிலிம்ஸில் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ அந்த விதத்தில் ஆர்எம் வீரப்பனோட அவரோட இழப்பு ஒரு பெரிய இழப்பு தான் இண்டஸ்ட்ரிக்கு.
சாரோட இழப்பு பெரிய பேரிழப்பு தான். அவரை பற்றி சொல்கிற அளவு எனக்கு அனுபவம் கிடையாது. நான் சினிமாவுக்கு வந்த பிறகு இந்த சத்யஜோதி ஃபிலிம்ஸ் நிறுவனம் எத்தனை படங்கள் எத்தனை இது இயக்கிட்டு இருக்காங்க, இன்னமும் தயாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியும். அரசியல் ரீதியாகவும் அவர் பெரும் பெரும் தலைவரோட இருந்தவர். இன்றைக்கி அவரோட இழப்பு ஒரு பேரதிர்ச்சி, பெரிய அதிர்ச்சி தான். ரொம்ப வருத்தமான ஒரு விஷயந்தான். அவங்க குடும்பத்துக்கு வந்து ஆழ்ந்த இரங்கல்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ற சரித்திரம் நிலைத்து நிற்கவும் திரையுலகமானாலும் சரி, ஆட்சி அதிகாரம் என்றாலும் சரி, அதிலே மிக மிக பக்கபலமாக புரட்சித் தலைவருக்கு உறுதுணையாக இருந்தவர் அண்ணன் ஆர்எம்இ அவர்கள். அண்ணன் ஆர்எம்இ அவர்களைப் போல் ஒரு நேர்மையான அரசியல்வாதியை புரட்சித் தலைவருக்கு பிறகு, அதற்கு முன்பிருந்த பெருந்தலைவர் காமராசர், அப்படி அந்த பட்டியலுக்கு முன்பு இருந்தவர்கள், புரட்சித் தலைவருக்கு பின்பு இருந்தவர் என்ற பெரும் புகழை படைத்தவர், நேர்மையாளர், நிர்வாகி, எதையும் நுணுக்கமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். இன்னும் இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியாது, பொதுமக்களுக்கும் தெரியாது. ஒரு செய்தியை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு இயக்கம் தொடங்குவதற்கு அக்டோபர் மாதம் 72ஆம் ஆண்டு இன்றைய தலைமை கழகம் அன்றைக்கு சத்யா திருமண மண்டபம், அந்த மண்டபத்திலேதான் சென்னை செங்கை எம்ஜிஆர் மன்ற கூட்டம் நடைபெற்றது.
ஆ ஓகே.
அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தியவர் அண்ணன் ஆரமி அவர்கள். அந்த கூட்டத்தினுடைய தொடர்ச்சிதான், நீட்சிதான் அதிமுக தொடங்கப்பட்டது. ஆகவே அப்படி எல்லாவற்றிலும் புரட்சித் தலைவருக்கு உறுதுணையாக இருந்து புரட்சித் தலைவரின் பேரன்பை பெற்ற அண்ணன் ஆர்எம்வி அவர்கள் 100 வயதை கடந்து இருப்பார் என்று நாங்களெல்லாம் எண்ணியிருந்த நேரத்தில் அதை பூர்த்தி செய்வதற்குள் அவர் நம்மை விட்டு பிரிந்தது எங்களை போன்றவர்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. ஆகவே அண்ணன் ஆர்எம்வி அவர்களால் உருவாக்கப்பட்டவர்கள் தமிழ்நாட்டு அரசியலில் ஏராளமானோர். அவரிடத்தில் உள்ள நல்ல பண்புகளை கடைபிடித்து பொது வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அண்ணன் ஆர்எம்வி அவர்களை பின்பற்றி இன்று வரையில் பொது வாழ்க்கையில் இருப்போம் என்ற வகையில் அவருக்கு இந்த தருணத்தில் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை, அஞ்சலியை செலுத்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.